நாதி பூதமுடு பின்னாதி அண்டம் நீ மறை நான்கின் அடி முடியும் நீ மதியும் நிரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டே.
மிகப்பெரிய ஒரு மன நிறைவும் எங்க வாழ்க்கையில நாங்க எதுக்காக வாழ்றோன்றதுக்கான ஒரு அர்த்தத்தையும் கொடுக்குதுன்னா அது வந்து இந்த இடத்துல.
ஒரு பாக்கியமா நினைக்கிறேன் இந்த ஆருத்ரா தரிசனம் நானு.
நடராஜரை பார்க்கணும்னே நாங்க வருவோம். ஆருத்ரா தரிசனம்னா எங்களுக்கு உயிர் மாதிரி.
இப்படி பக்தியில் திளைக்கும் பக்தர்கள் ஒரு பக்கம், பரபரப்பு வியாபித்திருக்கும் சட்ட போராட்டம் மறுபக்கம் என கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது கனகசபை விவகாரம். சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட நடராஜர் கோயிலில் தெற்கு வாசல் அடைக்கப்பட்டதாக தொடரும் குற்றச்சாட்டின் நீட்சியாக கனகசபை விவகாரமும் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ஆண்டாண்டு காலமாக விஐபிக்கள் உள்ளிட்டோருக்கு மட்டுமே கனகசபை மீதேறி தரிசிக்க அனுமதி அளிக்கப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்கள் அனைவருக்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. கொரோனா பரவலை காரணம் காட்டி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருக்கோயில்கள் வழிபாட்டில் அரசு கட்டுப்பாடு விதித்தது. அப்போது கனகசபையில் அனைவருக்கும் தடை விதிக்கப்பட்ட நிலையில் கொரோனாவுக்கு பிறகும் அனுமதி மறுத்தது சர்ச்சைக்கு வித்திட்டது. இந்நிலையில்தான் இந்து சமய அறநிலையத்துறை பரிந்துரையின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் கனகசபையில் பொதுமக்கள் அனைவரும் தரிசிக்கலாம் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. அரசாணையை அடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் பக்தர்கள் காவல்துறையின் பாதுகாப்புடன் கனகசபை மீதேறி தரிசித்தனர். ஆனால் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற ஆனி திருமஞ்சன விழாவில் பக்தர்களுக்கு அனுமதி மறுத்த தீட்சிதர்கள் தற்போது ஆருத்ரா தரிசன விழாவிலும் கனகசபைக்கு பூட்டு போட்டனர். பாரம்பரிய சடங்கு முறைகள் மற்றும் திருவாபரணங்கள் அணிவிப்பு நடைபெறும் என்பதால் பக்தர்களை அனுமதிக்க முடியாது என தீட்சிதர்கள் தரப்பு வழக்கறிஞர் சந்திரசேகர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பிற கோயில்களிலும் இதே நடைமுறை பின்பற்றப்படுவதாகவும் கூறினார்.
அறநிலையத்துறையால தீட்சிதர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு. தயவு பண்ணி நன்றி, வணக்கம். யாரும் பேச நீங்க எங்க கோர்ட்ல மூவ் பண்ணுங்க.
அவங்க வெளியில யாத்ராதானம் போறதுக்காக சில பாரம்பரியமான சடங்கு முறை இருக்கு. திருவாபரணம் வந்து அணிவிக்கணும். அது எல்லாமே அந்த மனுவில் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மனுல நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இதுல வந்து பாரம்பரியமா நடந்து வர்றதுதான். உற்சவ காலங்களை இன்னும் பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருவண்ணாமலை மீனாட்சி கோவில், அப்புறம் திருச்செந்தூர் கோவில், மற்ற கோவில் எதிர கோவில்கள் எல்லாத்துலயுமே உற்சவ காலங்களை யாரையுமே உள்ளார வந்து அனுமதிக்கிறது இல்லை.
ஆனால் அரசு மற்றும் அரசுக்கு ஆதரவானவர்களோ அரசாணையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்றனர். அரசாணைக்கு எதிராக தீட்சிதர்கள் செயல்படுவது ஆதிக்க மனோபாவத்தின் வெளிப்பாடு என்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. தாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்பது போல நடந்து கொள்வதாக ஆணி திருமஞ்சனத்தின் போதே அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பால்ய விவாகம் உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைகள் தங்களை சூழ்ந்தாலும் பிற சமூகத்தில் பிறந்த பச்சிளம் குழந்தையை கூட கனகசபையில் தீட்சிதர்கள் அனுமதிப்பதில்லை என தீட்சிதர் ஒருவர் குற்றம் சாட்டிய வீடியோ வெளியான பிறகும் இந்த விவகாரம் இன்னும் விடை காண முடியா கேள்வியாகவே நீடிக்கிறது. News eighteen Tamil Nadu செய்திக்காக சீர்காழி செய்தியாளர் பிரசன்னா வெங்கடேசனுடன் வரலாறு சுரேஷ்.
என்னதான் செய்வீங்க? பாப்பான் தான். பாப்பானை அழிக்கணும். அதுதான் இதுதான் எந்த கோயில் உங்களால நம்ப முடியும்? இப்ப உங்க கோ- உங்க கோயில.